Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா iyal ஒம்பது பகுதி ஒன்று, ஒன்பதாம் வகுப்பில் iyal ஒம்பது கடைசி iyal பகுதி ஒன்று, அன்பெனும் அரணே. iyal ஒம்போதுங்கிறது அன்பெனும் அரணே. இது மனிதம் ஆளுமையை பற்றி விளக்குகிறது. இதில் விரிவாகும் ஆளுமை என்பது பகுதி ஒன்று உரைநடை. இதை எழுதியவர் தனிநாயகம் அடிகள். நூல்வெளி. தமிழுக்கு தொண்டாற்றிய கிறிஸ்துவ பெரியார்களுள் தனிநாயகம் அடிகள் குறிப்பிடத்தக்கவர். அடிகளாரின் சொற்பொழிவுகள் தமிழர் புகழை பரப்பும் குறிக்கோள் கொண்டவை. இலங்கையில் யாழ் பல்கலைக்கழகத்தில் அவர் ஆற்றிய பஸ்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு பாடமாக இடம்பெற்றுள்ளது. தம் சொற்பொழிவு வாயிலாக உலகம் முழுவதும் தமிழின் புகழை பரப்பியவர். அகில உலக தமிழாய்வு மன்றம் உருவாக்கம் உருவாக்கவும் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் உருவாக்கவும் இவர் காரணமாக இருந்தவர். இவர் தொடங்கிய தமிழ் பண்பாடு என்ற இதழ் இன்று வரை வெளிக்கொண்டிருக்கிறது. உரைநடை தொடக்கம். பேராசிரியர் தனிநாயகம் அவர்கள் இதழ்கள், கருத்தரங்குகள், மாநாடுகள், நிறுவனங்கள் ஆகியவற்றின் மூலம் தமிழை உலக செயல்பாடாக ஆக்கினார். தமிழின் பரப்பையும் சிறப்பையும் உலகின் பல நாடுகளுக்கு பரவலாக்கினார். அவரது வாழ்வு தமிழ் வாழ்வாகவே இருந்தது. அவர் இலங்கையில் யாழ் பல்கலைக்கழகத்தில் ஆற்றிய உரை மனிதனுக்கு தேவையான ஆளுமையை பற்றி விளக்குகிறது. கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் எனும் கொள்கை எல்லா நூற்றாண்டுகளுக்கும் பொருத்தமாக உள்ளது. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லார்வாறு குறள் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு என்னும் திருக்குறள் முன்பு எப்போதையும் விட நம் காலத்திற்கு பொருத்தமான அறிவுரையாக விளங்குகின்றது. மேற்கண்ட பாடல்களில் ஆளப்பட்டுள்ள ஊர், நாடு, கேளீர் என்னும் தமிழ்ச் சொற்கள் வெவ்வேறு காலத்திற்கு வெவ்வேறு பொருட்களை கொண்டிருக்கலாம். ஆயினும் இம்மேற்கோள்கள் காட்டும் பரந்த ஆளுமை பெர்சனாலிட்டி மனித நல கோட்பாடு ஹியூமனிசம் லத்தீன் புலவர் டெரன்ஸ் கூறிய கூற்றுடன் ஒப்பிடத்தக்கவையாக இருக்கும். நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்று என்பதே அவரது கூற்று. மூன்று இலக்கணங்கள். முதிர்ந்த ஆளுமைக்கு மூன்று இலக்கணங்கள் வேண்டும் என்கிறார் கார்டன் ஆல்பர்ட் என்னும் உளநூல் வல்லுனர். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஈடுபாடு, இரண்டாவது அறிந்து கொள்ளும் ஆற்றல், மூன்றாவது வாழ்க்கை தத்துவம். குறிக்கோள் இல்லாத சமுதாயம் வீழ்ச்சியில் அடையும் என்னும் உண்மையை பண்டைய த கால தமிழர்கள் நன்கு உணர்ந்திருந்தனர். குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதைப்பிண்டம் என்பதை புட்கையிலோன் யாக்கை போல புறம் அறுபத்தி ஒம்பது முன்னூற்றி சாரி புறம் அறுபத்தி ஒம்பது புறநானூறு என்னும் அடியில் புலவர் ஆலத்தூர் கிளையார் நிலைநாட்டுகிறார். ஆலத்தூர் கிழார் நிலைநாட்டுகிறார். பிறர் நலவியல். எந்த அளவிற்கு பிறர் நலத்திற்காக மனிதன் பாடுபடுகின்றானோ அந்த அளவிற்கு அவனது ஆளுமை வளரும். பிறருக்காக பணி செய்வதால் தான் ஒருவருடைய வாழ்க்கை பண்புடைய வாழ்க்கை ஆகிறது. என் கடன் பணி செய்து கிடப்பதே என்னும் குறிக்கோள். சீன நாட்டில் பொது ஆண்டுக்கு முன் அறுநூத்தி நாலாம் ஆண்டு பிறந்த லாவோட்சும் அவருக்கு பின் பின்பு கன்ஃபியூஷியசும் பொது ஆண்டுக்கு முன் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று டு நானூற்றி எழுபத்தி ஒம்பது தம் காலத்தில் இந்த கொள்கையை ஒருவாறு தெளிவாறு கற்பித்துள்ளனர். ஆனால் பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் போன்ற கிரேக்க தத்துவ ஞானிகள் கிரேக்க குடியினரை மட்டுமே தம் சிந்தனைக்கு உட்படுத்தினர். பண்டைய கால தரும சாஸ்திர நூல்களும் பிறரை கவனத்தில் கொள்ளவில்லை. இந்திய மலைத்தொடருக்கு இமயமலைக்கும் இடையே உள்ள நிலப்பரப்பை கருமபூமி விடுபேறு அடைவதற்கு கருமபூமி என்றும் விடுபேறு அடைவதற்கு அப்பூமியில் பிறந்திருக்க வேண்டும் என்பதே அவற்றின் கருத்தாக இருந்தது. ஒழுக்கவியல் எத்திக்ஸ் நன்கறிந்து எழுதிய உலக மேதை ஆல்ஃபிரட் ஸ்வெட்சர் திருக்குறளை பற்றி கூறும்போது, இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செய்யுட்கள் உலக இலக்கியங்களிலே காண்பது அரிது என்பார். ஆனால் இத்தகைய கொள்கைகள் திருவள்ளுவர் காலத்திற்கும் முன்பே tamil மக்களால் போற்றப்பட்டுள்ளன. ஒற்றுமை வளர்ச்சி. tamil இலக்கியத்தை ஆராயும் போது பிறர் நல் நலக் கொள்கைகளையும் பிறர் மீதான அன்பு பாராட்டலையும் முதன் முதலில் பரப்புவதற்கு காரணமாய் இருந்தவர் தமிழ்நாட்டு பாணரும் புலவருமான புலவருமே ஆவர் என்பதை அறிய முடிகிறது. அம்மொழியில் நிலம் அனைத்தையும் தமிழகம் என்றும் தமிழ்நாடு என்றும் வாழ்த்தினர். பிற நாடுகளை குறிப்பிடும் போது வேற்று நாடு பிற நாடு என்று குறிக்காத மொழி மாறும் நாடு மொழிபெயர் தேசம் என்றே வரையறுக்க கூறினர். இலக்கணம் பரந்த மனப்பான்மை. அகத்திணை இலக்கியம் பல்வேறு வழிகளில் பரந்த மனப்பான்மையை விரிவான ஆளுமையையும் வளர்க்கிறது. ஐவகை நிலங்கள், பெரும்பொழுது, சிறுபொழுது, கருப்பொருள் ஆகியவை புலவரும் பாணரும் இலக்கியம் பயில்வோரும் தவறாது கற்று வந்தனர். தொல்காப்பியர் நிலத்தை பிரித்த முறை உலகின் பிரிவாகவே அமைந்தது. படுதிரை வையம் பாந்திய பண்பே. தொல்காப்பியம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. புலவர்கள் தம் செய்யுள்களில் தலைவன், தலைவி, தோழி, செவிலித்தாய் ஆகியோரை கற்பனை செய்து பாடுவதால் பிறர் பற்றி அறியும் பண்பை அவர்கள் எளிதாக பெற்றிருக்க வேண்டும். நன்மை நன்மைக்காகவே. அன்பு வாழ்க்கையிலும் பிறருடன் கலந்து வாழும் முறைகளிலும் பிறர் நலம் பேணுவதிலும் tamil பண்பாட்டின் இன்றியமையாத கொள்கை உருப்பெறுகிறது. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான ஆய் என்பவரை போற்றுவதற்கு காரணம் அவர் நன்மையை நன்மைக்காகவே செய்ததுதான். பிறர் போற்றுவார்கள் என்றோ வேறு நலன்களை பெறலாம் என்றோ அவர் நன்மைகளை செய்யவில்லை. இம்மை செய்தது மறுமைக்கு ஆமென கூறவில்லை. வணிகன் ஆய் ஆளான். புறம் நூற்றி முப்பத்தி நாலு அடி ஒன்று இரண்டு.
பிறருக்காக வாழும் மக்கள் இவ்வுலகில் இல்லையென்றால் நாம் வாழ்வது அரிது. பிறருக்காக வாழ்வதே உயர்ந்த பண்பும் பண்பாடும் ஆகும். உண்டாலாம் இவ்வுலகம் என்ற புறப்பாட்டு இந்த பண்பை அழகாக எடுத்து காட்டுகிறது. பண்புடைமை என்னும் அதிகாரத்திற்கு உரை கண்ட பரிபொருள் பரிப்பெருமாள் பின்வருமாறு கூறியுள்ளார். பண்புடையதாவது யாவரு மாட்டும் அன்பினராய்க் கலந்து த ஒழுகுதலும் அவரவர் வருத்தத்திற்குப் பரிதலும் வகுத்து உண்டலும் பழி நாணலும் முதலான நற்குணங்கள் பலவும் உட உடைமை. உலகத்தமிழ் மாநாடுகள் நடைபெற்ற இடங்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கோலாலம்பூர், மலேசியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு சென்னை, இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பாரிஸ், பிரான்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு யாழ்ப்பாணம், இலங்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மதுரை, இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கோலாலம்பூர், மலேசியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது மொரிசியஸ் மொரிசியஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தஞ்சாவூர், இந்தியா. ரெண்டாயிரத்தி பத்தில் கலைஞர் வந்து கோவையில் நடத்தினார். அது உலகத்தமிழ் மாநாடு கிடையாது, செம்மொழி மாநாடு. இமய வரம்பு. ஆளுமையின் வளர்ச்சிக்கு தமிழகத்தோடு நிற்கவில்லை. வட இந்தியாவுடன் தொடர்புகள் வளர வளர கங்கையும் இமயமும் அடிக்கடி தொகை நூல்களில் எழுதப்பட்டன. இமயமலை நீடிக்கும் உறுதிக்கு மேற்கோள் காட்டுகிறது. இமயத்து கோடு உயர்ந்தன தம் இசை நட்டு தீது இல் யாக்கையோடு மாய்தல் தவத்தலையே. புறம் இருநூத்தி பதினான்கு, பதிமூ பதினொன்று டு பதிமூன்று அடிகள். புலவர்கள் குமரியாறு, காவிரியாறு போன்ற மணல் நிறைந்த இடங்களை நீண்ட வாழ்க்கைக்கும் உவமைக்கும் கூறுகிறார்கள். அத்துடன் கங்கையும் இமயத்தில் பெய்யும் மழையையும் உவமையாக சேர்த்து கொள்கிறார்கள். இமயம் தீண்டி இன்குரல் பயிற்றுக கொண்டால் மாமழை பொழிந்த நுண்பல் துளியிலும் வாழிய பலவே. புறம் முப்பத்தி நாலு அடி இருபத்தொன்று இருபத்தி மூன்று. சில புலவர்கள் இமயத்தையும் கங்கையையும் தமிழ்நாட்டு மலைகளுடன் ஆறுகளுடன் சேர்த்தே பாடுகின்றனர். ஒவ்வொருவரும் சான்றோர் ஆகலாம். இல்லற வாழ்க்கையின் நோக்கம் ஈகை, விருந்தோம்பல் போன்ற பண்புகளால் ஆளுமையை வளர்த்தல் ஆகும். தமிழ் மக்கள் சான்றோன் எனப்படும் குறிக்கோள் மாந்தனை பாராட்டிய காலத்தில் இத்தாலிய நாட்டு ரோ ரோமையர் சாபன்ஸ் அறிவுடையார் எனப்படும் இலட்சியை புரு லட்சிய புருஷனை போற்றி வந்தனர். ரோமாருடைய சாம்பியன்ஸ் அல்லது சான்றோன் என்பவன் சமுதாயத்திலிருந்து விலகி தன் சொந்த பண்புகளை வளர்ப்பவனாக இருந்தான். ரோமாருடைய சான்றோர் அரிதாகவே சமய சமுதாயத்தில் தோன்றுவர். ஸ்டாயிக் வாதிகளின்படி அவர்களுடைய லட்சிய மனிதர் ஒரு சிலரே. அச்சிலர் தனிமையாக தம் இல்லங்களில் வாழ்ந்து வருவர். திருக்குறளின் சான்றோரை பலர் பெருமை, சான்றாண்மை, பண்புடைமை, நட்பு முதலான அதிகாரங்களில் இச்சான்றோருடைய இயல்புகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு மனிதனும் சான்றோன் ஆகும் ஆகுதல் கூடும். அவனை அவ்வாறு ஆக்குவதும் கல்வியின் நோக்கம். ஒவ்வொரு தாயும் தன் மகன் சான்றோன் ஆக வேண்டும் என்றே எதிர்பார்ப்பாள். தன் பிள்ளையை சான்றோன் ஆக்குதல் ஒவ்வொரு தந்தைக்கும் கடனாகும். பிசிராந்தையார் கோப்பெருந்தோழனுக்கு கூறியது போல தமிழ்ச் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவதாகும். புறம் பத்தொன்பது. ஒன்றே உலகம். ரோம நாட்டு சிந்தனையாளர்களும் ஸ்டாயிக் வாதிகளும் தமிழ் மக்களைப் போல் உலகின் ஒற்றுமை, எல்லா உயிர்களும் தொடர்பால் இணைக்கப்பட்டுள்ளன என்று கற்பித்தனர். ஒன்றே உலகம் என்ற மனப்பான்மையும் கொள்கையும் முதன் முதலில் மேலை நாட்டில் ஸ்டாயிக்வாதிகளால் போற்றப்பட்டது.
செனகா என்னும் தத்துவ ஞானி கூறியதாவது: எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு என்றும் நாம் கருதல் வேண்டும். மார்க்ஸ் அலேசியஸ் எனும் பேரரசர் கூறியதாவது: நான் பகுத்தறிவும் கூட்டறிவும் உடையவன். நான் ஆண்டோனினஸ் ஆதலால் ரோமுக்கு உரியவன். நான் மனிதன் என்பதால் உலகிற்கு உரியவன். இவ்வாறு உலக மாந்தரின் ஒற்றுமையை மிகவும் ஆழமாக கூறப்பட்டுள்ளது. மக்கள் அனைவரும் மகத் மகத்தன்மையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட நூல் திருக்குறள். ஜியு போப் திருவள்ளுவரை உலகப் புலவர் என்று போற்றுவது மிகவும் பொருத்தமானதாகும். மக்கள் மற்றும் உயிர்களும் ஒரே குலத்தை என்று கருதும் பண்பு திருக்குறளுக்கு ஸ்டாக்வாதிகளுக்கும் பொதுவான ஒரு தன்மை. ரோம நாட்டவர் எழுதும்போது நாம் நம்மவர் என்று செருக்கோடு ரோமரை கருதியே எழுதுகின்றனர். வள்ளுவரை எல்லா உலகிற்கு எல்லா மாந்தருக்கும் பயன்படும் வகையில் உலகெங்கும் தழுவுவதற்கும் பான்மையில் தம் நூலை படைத்துள்ளார். விரிவாகும் ஆளுமை. திருவள்ளுவர் இரண்டு அறிவுரைகளில் இந்த குறிக்கோளை எவ்வாறு அடையலாம் என்று காட்டியுள்ளார். உள்ளற்க உள்ளம் சிறுகுவ எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது குறள் என்றும், உள்ளுவது எல்லாம் உயிர் உள்ளல் என்னும் திருக்குறள் ஐநூற்றி தொண்ணூத்தாறாவது குறள் என்றும் கற்பித்துள்ளார். இது கொஞ்சம் நீண்ட நெடிய உரைநடை. விரிவாகும் ஆளுமை தனிநாயகம் அடிகள் சொல்லியிருக்காரு, எல்லா உயிரும் உயிருக்கும்னு. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.